இவ்வளவு நேரம் அம்மா தங்கை எல்லாம் கண்ணீரோட சொன்ன அந்த வழியை நீங்க கேட்டிருப்பீங்க குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்காம விசாரணையாவே சிறை கைதியை வந்து நீண்ட நாள் வைத்திருப்பது இங்க தான் நடக்கும் பதினைந்து ஆண்டுகள் ஏறக்குறை இப்ப நீங்க அப்பா பாஷா அப்ப எல்லாம் இறந்துட்டாங்க இந்த அவங்களோட கைது செய்யப்பட்ட எல்லாருமே வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்ட அப்படி கிட்ட விசாரணை கேதிகள் தான் நினைச்சிருக்காங்க அதே போலதான் நம்ம பன்னா லால் மாணிக்கு தம்பி போலீஸ் பக்ருதீன் இவங்க மூணு பேருமே விசாரணை இன்னும் என்னங்கிறாங்க பதிமூணு ஆண்டுகள் கடந்துருச்சு அவங்கள தனிமை சிறையில் வச்சு மிகப்பெரிய மாதிரி மாறிச்சு அவங்களை தோணும் போதெல்லாம் அடிக்கிறது அம்மா சொல்றாங்க பாருங்க உடையற்ற உடலோட பெரிய தடியலை கொண்டு தாக்குற அளவுக்கு அவங்க மனு பாக்குறதுக்கு நாள் கேட்டு அனுமதி பெற்று தான் போறாங்க இங்க இருந்து சென்னைக்கு எவ்வளவு தூரம்னு அவங்களுக்கு தெரியும் அது வயதான அம்மா அவங்க உடல்நிலை சரியில்லை சர்க்கரை நோய் இருக்கு இந்த சூழல்ல அவங்களை அழைச்சிட்டு போயி அந்த நேரத்துல அனுமதி இல்லைன்னு மறுப்பதெல்லாம் எவ்வளவு கொடூர மனமும் அது இது மாதிரி நாடங்களும் நிறைய துயரங்கள் இத வந்து சொல்லி வடிக்க முடியாம அவங்க பிள்ளைகள் நாங்க வந்து கேட்டு என்ன செய்யறது ஏற்கனவே இந்த மாதிரி முத முதல சிறைக்குள்ள தாக்குதல் செய்யும்போது ஒரு சிறை அதிகாரி அவர் இஸ்லாமிய சிறை அதிகாரியை வச்சுதான் தாக்குனாங்க அப்ப அவங்களுக்குள்ள பிரச்சனை வரைக்கும் அதை நான் எதிர்த்து அப்போ அறிக்கை கொடுத்து இது பண்ண தம்பி போலீஸ் பக்ருதீன் சிறை விடுப்பில் வரும்போதெல்லாம் எனக்கு அழைச்சி பேசுவார் நாங்கள் நெருக்கணும் அப்போ அந்த இதில் அவர் அவர் பார்வை மங்கி கொண்டு வருது ஏற்கனவே என் தம்பி அபுதாகியர் அவனுக்கு இருன்று சிறுநீரமும் பழுதாயிடுச்சு பழுதாயே அவனோட சிறையில் இருந்தவங்கிற இல்லை நான் நன்கு அறிவேன் அப்போ வந்து அவன் மருத்துவமனையில் கோவை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது நான் போய் பார்த்தேன் நான் பேசுறது அவனுக்கு கேட்குது அவன் பேசுறது என்ன கேட்கல ஏன்னா குரல் வரல அப்ப காதை கிட்ட வச்சு பேசும்போது எப்படியாவது என்னை அவன் வெளியில் தான் இருக்க அந்த மருத்துவமனையில் இயங்குற திறனற்று போய் கொஞ்சோண்டு உயிர் தான் இருக்கு உடம்புல அதான் அவன் ஆமாம் அதை தான் சொன்னது அப்போ இறப்புக்கு நான் போனேன் அப்ப அவரு என்னை அந்த அந்த நிலையிலயே இந்த அதிகாரங்கள் விடுதலை செய்ய மனசு இல்லை போற அந்த உயிராக இருந்துச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவிச்சுக்கிட்டு இருக்குது அந்த உயிர் துடிச்சுக்கிட்டு இருக்குது அதை வீட்டில் போய் போட்டு அவர் இறப்புக்கும் நான் போனேன் பெருந்துயிரம் எங்கள் அப்பா எல்லாம் பாஷா பாய் வந்து எண்பது வயதுக்கு மேலே தொற்றுச்சு அப்போ சிறை விடுப்புல வரும்போதெல்லாம் எனக்கு அழைச்சி என்னை தம்பின்னு தான் கூப்பிடுவாங்க தம்பி இந்த மாதிரி எனக்கு ரொம்ப உடல் விட்டுருச்சு இனிமேல் நான் என்ன எதையாவது செய்து என்னை விடுதலை வாங்கி கொடு நான் பேரப்பிள்ளைகள கடைசி காலத்தில் இருந்துட்டு என் உயிரை அல்லாட்டு படைச்சிருவேன் அப்படின்னு அவர் சொல்லி அழுகும் நமக்கு அந்த நேரத்துல ஒரு வழியும் ஒரு பெரிய வரும் பாருங்க கடைசியா இவங்க சொன்ன இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைன்னு சொன்னதெல்லாம் உலகத்தில இருந்த விடுதலை தான் சிறையில இருந்து விடுதலை பேச்சுக்கு பேச்சு இஸ்லாமிய மக்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு பாதுகாப்புலாம் இப்படி சிறையிலே இருபது வருஷமா வச்சு பத்திரமா பாதுகாக்கிறீங்க அந்த பாதுகாப்பாங்கிறத கேள்வி எடுத்து எதுக்கு அடிக்கணும் உயர் பாதுகாப்பு சிறைக்குள்ள அறைக்குள்ள இருக்கிற பிள்ளைகள் அலைபேசியை பயன்படுத்தினாங்க அதை பயன்படுத்தினாங்க உனக்கு தெரியாம எப்படி உள்ள போச்சு அப்ப அந்த குற்றத்துக்கு பொறுப்பேற்க வேண்டியது யாரு நீதான் நீயா அவங்களா அதுக்கு அதுக்கு அடிக்கணும் அடிச்சு துன்புறுத்தி கொடும் வார்த்தைகளை கடும் வார்த்தைகளாத வார்த்தைகளை பேசி ஏசி பெற்ற தாய் போது அந்த முகத்தை காட்டி அவர் வார்த்தை பேச அனுமதிக்காத சமூகம் என்ன இது என்ன முற்போக்கு என்ன சீர்திருத்தம் என்ன மானோட ஆட்சி இது என்னது இது இதெல்லாம் எங்க போய் சொல்றது சொல்லு இது மாதிரி இல்லை சிறை என்பது ஒருவர் செய்த குற்றத்திற்கு அவர் கண்டிச்சு வருந்தி திருந்தி மறுபடியும் வாழ வாய்ப்பளிப்புறதுக்கு தான் கொண்டு வந்து அதனால் காந்தியடிகளை சிறை என்பது ஒரு மனநல மருத்துவமனை மருத்துவமனை தானே ஒளி அது கொலைக்களம் அல்லங்கிறதா அண்ணல் காந்தியடிகளின் தண்டிக்கிறது இல்ல தண்டிச்சு திருத்தி இது பண்ணல அது சிறைக்கிலே வச்சு கொல்றதுக்கல்ல அல்ல விசாரணையின் கூட்டி போய் அடிச்சு கொல்றது சிறைக்களை வச்சு அடிச்சு இது பண்றது இங்க வெளியில தெரியுதா இங்க தெரியல அவ்வளவுதான் உலகத்திலே உலகத்திலே கடு உலகத்திலே வலிமையான ஆயுதம் ஏழைகளின் கண்ணீர்ங்கிறான் அது எங்கள் தாய்கள் சிந்திர கண்ணீர் அல்லல் பெற்ற ஆற்றாத அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைங்கிறான் எங்க வள்ளுவெருமார் இந்த அல்லல் பற்று ஆற்றாத அல்லது தாய்மார்கள் சிந்தர கண்ணீர் ஒரு நாள் இந்த ஆட்சி அதிகாரத்தை வீழ்த்து முடிக்கும் நீ எழுதி அது நடக்கும் அம்மா சொல்ற மாதிரி நாங்க கவனிக்காம இருக்கலாம் எல்லாம் அல்ல இதை கவனிச்சு தான இருக்கிறாரு எல்லாருக்கும் எல்லாம் தெரியுது இல்லது என்ன நடக்குது இந்த பூமி பந்துல என்ன ஒழுங்கினம் என்ன தீமை என்ன கொடுமை எவ்வளவு வதை என்னது ஆட்சியாளர் இருக்கிற முதல்வர் அவர்கள் தான் பேசினார் ஊடகவியலாளர்களுக்கு அனுப்புறேன் அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு அதிகாரம் தாருங்கள் என் தாயின் மீது என் தமிழ் மீது என் தலைவன் பிரபாகரன் மீது பேசுறது அப்ப நீங்க வாக்கு கேட்கும் போது அப்பாவில் சிறைவாசிகளா இருக்குது வெற்றி வெற்றி பெற்று வந்த பிறகு நாங்கள் பயங்கரவாதி தீவிரவாதிகளாக நீங்க சொன்ன வார்த்தையை நிறைவேற்றி இருக்கிறார் நாலு ராண்ட முடிஞ்சு போச்சு இதை விட கொடுமை மூணு சிறை கைதிகள் உடல் நலி விட்டுட்டா எங்களுக்கு வயதாயிருச்சு எங்களுக்கு முன்விடுப்பு முன் விடுதலை செய்யுங்க உச்ச போய் வழக்கு தொடுத்தவன் நீதிமன்றம் சொல்லுது அவர்களே உடல்நிலை காரணங்கிறது அவர்களை விடுதலை செய்யுங்க அப்படின்னு நீங்க இது கொண்டு போகணும் மக்கள்கிட்ட விடுதலை செய்யுங்கன்னு சொல்லுது அதுக்கு தமிழ்நாடு அரசு இந்த அரசு பதில் தாக்கல் செய்து உடன் பிறந்தார்களே

எங்களுக்கு நாங்க கையேறு நிலைகள் அதிகாரம் மற்றும் நிற்கதியாக நிற்கிற எளிய பிள்ளைகள் எங்களுக்கு இருக்கிற ஒரே வழி போராட்டம் தான் போராட்டம் ஒன்றுதான் எங்களுக்கு இருக்கிறது நாங்க புலம்பிக் கொண்டிருக்கிற காலம் இல்ல போராடி சாதிக்க வேண்டிய காலத்துக்கு நிக்கிறோம் அதனால எங்க பிள்ளைகள் அவர்கள் குற்றமற்றவர்கள் நிரூபித்து வெளியில வர எங்களுக்கு வாய்ப்பு தரணும் ரெண்டாவது இந்த தேவையற்ற தாக்குறது அடிக்கிறது எவன் கேப்பா அவனுக்குன்னு யார் இருக்கா அந்த எண்ணத்துல நீங்க தொட்டதுக்கெல்லாம் கை வச்சு நீங்க அடிச்சுட்டு இருந்தா நல்லா இருக்கு ஏற்கனவே ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்த வேலையை செஞ்சீங்க அப்ப நாங்க கடும் கண்டனத்தை தெரிவிச்சு இது பண்ணோம் இப்பவும் மறுபடியும் அதையே செய்றீங்க அதையே செய்றீங்க அது அவ்வளவு நல்ல போக்கு இல்லை ஜெயராஜையும் பெனிக்ஸையும் விசாரணைன்னு கூட்டி போய் காவல் நிலையத்துல கொண்டீங்க இப்ப திருப்பணத்துல அஜித்த வந்து விசாரணைங்கிற பேரை காவல் நிலையத்தை கொண்டு போல எங்கே ஒரு இடத்துல வச்சு அடிச்சு கொண்டு விட்டீங்க இதே தானே இப்ப தங்கச்சி சொல்றாங்கல்ல தற்கொலை செம்னு செத்து போடாங்க எங்க மார்க்கம் அனுமதிக்கு இல்ல ஆறாம்னு சொல்லுது கொடுத்த உயிரை எடுத்துக்கொள்ள அல்லா ஒருவனை தவிர அவனுக்கு அனுமதி இல்லைன்னு எங்க மார்க்கம் நம்புது அதனால அது ஹராம் அவன் செய்ய மாட்டான் நீ அடிச்சு துன்புறுத்தி குற்றத்தை ஒத்துக்க குற்றத்தை ஒத்துக்க குற்றவாளியா தானே ஒத்துப்பான் அப்படி ஒண்ணும் கோலைகள் இல்லையே குற்றம் செஞ்சோம் ஆமா குற்றம் செஞ்சோம் அதுக்கு ஒரு வரையறை இருக்கு முறை இருக்கு அதனால எங்களுக்கு ஒரு வழி இல்லை நாங்கள் வந்து இந்த தாயின் பிள்ளைகள் எங்களுக்கு இருக்கிற கடைசி ஆயுதமே போராட்டம் தான் அதனால இப்ப தொடர்ச்சியா எங்கள் எனக்கு வந்து இந்த தொடர் போராட்டங்களும் இதுகள் இருக்கிறதுனால ஆகஸ்ட் மாதம் முதல் வாரத்துல ஒரு மாபெரும் போராட்டத்தை செய்வேன் எங்க விடுதலை இந்த பிள்ளைகளின் விடுதலையை

நபிகளார் எங்களுக்கு என்ன கற்பிச்சிருக்கார் தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் நபிகளாரே கேட்டதுக்கு பதில் தீமையை நன்மையை வச்சுதான் ஒழிப்பேன் நாங்க நன்மையின் பக்கம் நீக்கிறோம் சத்தியத்தின் பக்கம் நீக்கிறோம் இந்த தீமைகளை நன்மையை வச்சு ஒழிப்போம் வரலாறு எங்களும் சக்கரம் சுரண்டு கொண்டுதான் இருக்கிறது ஒரு நாள் கீழே இருப்பவன் மேலே போவான் மேலே இருக்கிறவன் கீழே வருவான் இன்னைக்கு நீ மேலே இருக்கிற அதிகாரத்தில் இருக்க நாங்க முச்சந்திலிருந்து கத்திக்கிட்டு இருக்கோம் ஒரு நாள் நாங்க அதிகாரத்துக்கு நீ முச்சந்திக்கு வருவே இதுதான் நடந்திருக்க வரலாறு வரலாறுங்களும் அப்ப இன்னைக்கு நடக்கிறதா நிஜம்னு நினைச்சு நிரந்தரம் நினைச்சு இருந்தாதீங்க எளியோர் சிலர் வலியோர் தம்மை வதையை புரிகுவதா போடுதல வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையை புரிகுவதா மகராசர்கள் உலக ஆளுதல் நிலையாமனு நினைவாங்கிறாங்க புரட்சி பாவலர் இதே இந்த அதிகாரம் நிரந்தரம் நினைச்சா ஆடாத அது அது ரொம்ப நாள் நிலைக்காதது உண்மை வந்து உமையா இருக்கும் உறங்கும் ஆனா செத்து போயிடாது நியாயம்னு ஒண்ணு இருக்குல்ல எல்லா சிறைவாசிகளும் கொடுக்குற நடைமுறையா எங்களுக்கு கடைபிடிங்க எங்கள் தாய்மார்கள் எங்க குடும்பத்து பிள்ளைகள் பார்க்க வந்தா மனுக்கு அனுமதிங்க அவங்களோட ஆசுவாசப்படுத்தி ஆறுதலா ரெண்டு ஒரு வார்த்தையை பகிர்ந்து கொள்ள அனுமதிங்க தூரத்தில் நின்று கைய கூட ஆட்ட விடலன்னு மாலிகோட இந்த தாய் என் தாய் பேசுற நீ பதில் வச்சிருக்கீங்களா பதில் வச்சிருக்கீங்களா பார்வை மங்கி கொண்டிருக்குது பக்ருதீனுக்கு அவன் பார்வை போதே அனுப்பி வைப்பா என்னை பாக்கட்ட என் என்ன இந்த தாய் கேட்கிற பதில் வச்சுக்கல அது நன்கு தான் இருக்குது அது ஏற்கனவே மூணு பேருக்குமே வழக்கு நன்கு தான் இருக்குது இப்ப நாங்க கூடுதலா எடுத்து செய்வோம் எனக்கு இதுல நான் ரத்தமும் சதைமா இதுல உறவா பின்னி போய் நிக்கிறவன் நான் வந்து இந்த சிறை எல்லா சிறையில் இருந்திருக்கல இவங்களோட சிறையில் இருந்தாரு அப்போ என் தங்கச்சி வந்து கையை பிடிச்சிருந்த இஸ்லாமிய சிறை கதையில் விடுதலைக்கு நான் ஆர்ப்பாட்டம் செய்யும்போது கோவையில் ஒரு தங்கச்சி இதே மாதிரி தங்கச்சி என் கையை பிடிச்சிட்டு அழுதது இன்னும் அப்படியே என் மனசுக்குள்ள வழியாக நிற்கிது கையை பிடிச்சிட்டா அண்ணா இவர் இவ மகளை பக்கத்தில் வச்சுக்குது என் மரும இந்த பிறக்கும் போது உள்ளே போனார் என்ன பதினெட்டு வயசு ஆயிடுச்சு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு அவளுக்கு கல் நிக்கா பண்ணி கல்யாணம் பண்ணி திருமணம் பண்ணி கொடுக்கணும் அதுக்கு அப்பானு ஒருத்தர் இல்லைன்னா அதுக்காவது அவரை வெளியில கொண்டு வா கையை பிடிச்சி அழுதது எனக்கு இன்னும் கேக்குது நான் அவளை விட அவள் அழுகுற நான் அழுகிறேன் அவ்ளோதான் அவளை அவளை மாதிரி எளிய மகன் தான் எனக்கு அதிகாரம் இல்லையே இருந்திருந்தா என்னது இது இதெல்லாம் கொடுமை கொடுமை நடக்குது இங்க எங்க எங்க அண்ணன் சொன்னதா எங்க அண்ணன் பள்ளி பாபா சொன்னதா இந்த மக்கள் பாவம் யாராவது ஒருத்தன் அன்பா ரெண்டு வார்த்தை சொல்லிட்டா நமக்கு அந்த பின்னாடி எங்களுக்கென்று பேச குரல் இல்லாதனால தானே நாங்க அதிகாரமற்ற அரசியல் வலிமையற்ற எளிய மக்களா இருக்கிறதுனால எங்களை விரட்டுறீங்க நாங்கள் சிறிய கூட்டம் நினைச்சிட்டு இருக்கீங்க பதிமூணு கோடி மக்கள் உலகெங்கும் பரவி வழக்கூடிய பதிமூணு கோடி தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாங்கள் இந்த மக்களின் இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கோம்னா மார்க்கம் எங்கள்கிட்ட வந்துச்சு இந்த மார்க்கம் சரியா இருந்தது ஏற்றம் நாங்க இங்கதான் இருந்தோம் மற்றவர்களை போல வந்து குடியேறுவீர்கள் கிடையாது நாங்க மார்க்கம் எங்களுக்கு ஏற்புடையது மார்க்கம்னா புனித வழி இஸ்லாம் ஒரு புனிதமான வழி தூய வழி தூய மார்க்கம் அதனால ஓர் இறையை ஏற்று நபிகள் வழியை ஏற்று பின்தொடர்ந்து ஓர் இறை ஏக இறைவன் இந்த மார்க்கத்தை மக்கள் மார்க்கம் தான் இஸ்லாமிய ஒழிய நாங்கள் மொழியாளி இனத்தால் பெருத்த தேச இனத்தின் மக்கள் தமிழர்கள் நாங்கள் நாதியற்றவர்களோ நிற்க ஒன்னு கேட்க ஆளற்றவர்களோ ஒன்னும் கிடையாது எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குதல் ஆகஸ்ட்ல இதே ஒரு அறிவிப்பா செய்கிறேன் மிகப்பெரிய போராட்டத்தை இதே மதுரை மண்ணில் இதே என் தாய்கள் தங்கைகளுக்கு முன்னாடி நான் மாபெரும் போராட்டத்தை நீங்க அதுக்குள்ள கவனத்தை எடுத்து எங்க பிள்ளைகளை தோடுறதை நிப்பாட்டுங்க திருப்பி நான் மனு போட்டு எங்க அண்ணனோட வந்து நான் பார்ப்பேன் மறுபடி தொட்டிங்க சித்திரன்னா செய்யலே முற்றுகிட்டு போராடு எனக்கு ஒன்னும் உங்களை எல்லாருக்கும் எனக்கு வந்து வேற வேலை கிடையாது எங்க ஊரில் கோயிலுக்கு காலை நேர்ந்து விட்ட மாதிரி என் இந்த நாட்டுக்கு மக்களுக்கு நீ நேர்ந்து விட்டுதான் எனக்கு ஒன்றுமே கிடையாது தேர்தல் போட்டிடுறது வெல்றதெல்லாம் அஞ்சாவது ஆறாவது கடமை தான் எனக்கு இதுதான் என் மக்களின் துயர துன்பங்களை துடைப்பது என் நிலத்தை வளத்தை காப்பது மக்களின் நலத்தை பாதுகாப்பது என்னை பெற்ற தாய்மார்களின் கண்ணீரை பார்த்து ரசிக்கிறதுக்கு இல்லை நாங்க அதுக்கான காரணத்தை கண்டு துடைக்கிறதுக்கு தான் நாங்க இந்த களத்துல நிற்கிறோம் அதை கவனத்தில் வச்சுட்டு ஆட்சியாளர்கள் வேலை செய்யணும் திருப்பி நான் வருவேன்

கலைஞரை வைக்கிறோம் எப்பெல்லாம் நாங்க பேச பார்க்க நினைக்கிறோமோ அப்ப இந்த ஒண்ணு கலவரத்தை ஏற்படுத்துறாங்க இல்லைன்னா இவங்களை அடிச்சு துன்புறுத்துறாங்க இப்போ இரண்டாவது தடவ அடிக்கிறது வந்து கொலை செய்யணும் நோக்கத்திலேயே அடிச்சிருக்காங்க தற்கொலைன்னு சொல்லி நாங்க வளர்க்க முடிச்சிருந்தோம் இன்னும் சாக மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அடிச்சு சாகலை சாகலை இத்தனை அடி அடிச்சுமே இன்னும் சாகல அப்படின்னு சொல்லி கேட்கிறேன் இதெல்லாம் நீங்க ஊடகவியலாளர்னாலும் ஒரு மனச்சான்றுன்னு ஒண்ணு இருக்குல்ல இதெல்லாம் ஏற்புடையதான் பாரு சிறைனா சிறை கதைகளை சிறை காவலர்கள் பாதுகாக்கணும் அவ்வளவுதான் அது வழக்கு இருக்குது நீதிமன்றம் இருக்குது நாங்க குற்றவாளியா நிரபராதியான தீர்மானிக்க வேண்டியது நீதிமன்றம் அது அது அங்க போய் நாங்க பாத்துக்கிற போறோம் நீங்க அடிச்சு ஏன் அண்ணு சாகல செத்து போங்கடான்னு அடிக்கிறது இல்லையே காவல்துறை அதுதான் இது எங்களுக்கு வேற வழி கிடையாது போராடி தான் நாங்க அம்பேத்கர் சொன்னது மாதிரிதான் இழந்து விட்ட உரிமைகளை பிச்சை ஏற்றுப் பெற முடியாது போராடிதான் நான் பெற்றாகணும்ங்கிறேன் எங்களுக்கு எங்க உரிமையே எங்கள் விடுதலையே நாங்க தான் பெற்றாகணும் அதுதான் இல்ல இல்ல என்ன நடக்குதுன்னா எட்டாம் தேதி நாங்க அறிவிச்சு கேட்கும்போது முதல்ல அனுமதி கேட்கும்போது கொடுத்துடுறாங்க அப்புறம் தேவி தேர் திருவிழா இருக்குது அது ரொம்ப உணர்வு பூர்வமான சிக்கலாக இருக்குது அது சென்சிட்டிவ் விஷயங்கிறாங்க அதனால் மொத்த காவல்துறையும் நாங்கள் அங்கே போயிடுவோம் பாதுகாப்புக்கு அதனால இங்கே உங்களுக்கு இது பண்ண முடியாது அப்படின்னு அவங்க சொன்னாங்க அந்த உயர் காவல்துறை அதிகாரி மாவட்ட காவல்துறை அதிகாரிகிட்ட நானே பேசினேன் அப்படின்னா அடுத்த நாள் கொடுங்க நான் நேற்றே வந்துவிட்டேன் ஆர்ப்பாட்டத்துக்கு அப்போ அடுத்த நாள் இன்றைக்கி கொடுங்கன்னு கேட்டேன் நீங்கள் மனு கொடுங்க நாங்கள் மேலிடத்தில் கேட்டுட்டு சொல்கிறேன் நாங்கள் நாங்கள் கொடுத்தோம் அப்புறமா இரவுல அந்த ஒரு நேரம் வச்சிருக்காங்க அதிக ஒரு மணிக்கு தான் வேலை செய்யறாங்க அவங்க இரவு ஒவ்வொரு நாளும் ஒரு மணிக்கு தான் மறுத்து கொடுக்குறதெல்லாம் ஒரு மணிக்கு வீட்டுல எழுப்பி கொடுப்பாங்க இன்னைக்கு அதே மாதிரி இல்ல எங்க நீதிமன்றத்துல வழக்கு இருக்குதுன்னு இப்ப எனக்கு வேற வழி இல்லை இல்ல நாளைக்கு எனக்கு ஆடு மாடுகளின் மாநாடு இருக்கு அடுத்தடுத்து வேலை இருக்கு அவங்களுக்கு ஒரே தான் எனக்கு பல வேலை இருக்குது இப்ப அதனால நான் அனுமதி கொடுத்தா போராடுவேன் அனுமதி கொடுக்கலைன்னாலும் மீறி போராடுவேன்

இப்பதான் மண் காக்க பொரியல நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க தான் மண்ணெல்லாம் அள்ளி வித்துக்கிட்டு இருந்தோம் நாங்க தான் திருடி தின்றுட்டு இருந்தோம் மலையை கல்குவாரின்னா மலையை எம் சாண்டு நோரிக்கி வித்தோம் ஆத்து எல்லாம் அள்ளி வித்தோம் தான் வித்தோம் மொழிய நாங்க தான் சிதைச்சா அள்ளிச்சோம் எங்க சங்க வைத்து தமிழ் வளர்த்த மாமதுரையில எங்க தமிழ் எழுத்து இருக்குதா பாப்போம் எழுத்து இருக்குது அது என்ன மொழியில இருக்குது இங்கிலீஷா தமிழ் எழுதி வச்சிருக்கீங்க நாட்டின் முதலமைச்சரே சொல்றாரு ரெயின்போவா அப்படியே தமிழில் ரெயின்போன்னு எழுதுங்கன்ட்டு வானவில்னு எழுதுங்கன்னு சொல்லலை இதான் அவங்க தமிழ் மொழி காக்கிறது அடுத்து மானம் எங்களுக்கு மானம்னு ஒன்று வச்சிருக்கல இருக்கா தன்மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனத்தின் கூட்டம் சுயமரியாதைக்கு இயக்கம் கண்ட ஒரு இனத்தின் கூட்டத்தை ஆயிரம் ஐநூறு வேட்டி சேலை அரிசி பருப்பு சாராயம் பணத்துக்கு கையெண்ட பிச்சைக்கார கூட்டமாக மானங்கட்ட கூட்டமாக மாற்றிட்டு இன்னைக்கு வந்து மண் காக்குறேன் மொழி காக்குறேன் மானம் காக்குறேன் தான் நானும் சொல்றேன் உங்ககிட்ட இருந்து இதையெல்லாம் நாங்க காக்குறோம் யார்ட்ட இருந்து காக்குறது இதையெல்லாம் எப்ப வந்து பேசுறீங்க ஆறு மாசத்துல தேர்தல் இப்ப வருது அக்கறை இப்பதான் மொழியே தெரியுது இப்பதான் மானம் தெரியுது மண் தெரியுது ஓர் ஓரணிகள் திரள எதுக்கு திரண்டு என்ன செய்ய போறோம் திரண்டு என்ன செய்ய போறோம்னு சொல்லுது நீங்க சொன்ன மாதிரி நூத்தம்பது கோடி ஒரு இல்ல அப்ப இல்ல போக்குவரத்து தொழிலாளருக்கு பழைய ஓய்வு கொடுக்க காசு இல்லை இந்த சிக்கலை கொண்டு போங்க என் தாய் தங்கையினுடைய கண்ணீரை கொண்டு போங்க ஆகஸ்ட் முதல் வாரத்துல பெரிய போராட்டம் இருக்குங்கிற செய்தியை கொண்டு போங்க